உண்டு. ஆனா திருநீருக்குன்னு ஒரு அடைமொழி உண்டா? உண்டு. திருக்கைலை குன்றுடையான் திருநீர். இத நாவுக்கரசர் புராணத்துல பார்க்க முடியும். திலகவதி அம்மையார் நாவுக்கரசர் அப்பதான் உள்ள வர்றார், மருள் நீக்கியாராக உள்ள வருகிறார். அப்ப நாவுக்கரசர் என்கிற நாமம் அவருக்கு சூட்டப்படவில்லை. தன் பையிலிருந்து திருநீர் எடுக்கிறாங்க. அப்ப சொல்லுகிறார்கள், திருக்கைலை உடையான் திருக்கைலை குன்றுடையான் திருநீர். இந்தாப்பா இந்த திருநீர் சாதாரண திருநீர் இல்லப்பா, கைலாய திருநீர். அவர் உடனே பெருவாழ்வு வந்தது. திருநீரை வாங்கும் போது எப்படி வாங்கினாராம்? பெருவாழ்வு வந்தது, எனக்கு பெரு வாழ்க்கையே கிடைச்சது. அப்ப எது தந்தது? நாவுக்கரசருடைய நாற்பத்தி ஒன்பதாயிரம் பதிகத்தையும் பாட வைத்தது எது? அம்மை திலகவதியார் தந்த கைலை குன்றுடையான் திருநீர் அவருக்கு பெருவாழ்வு தந்தது. அந்த திருநீரை பூசுல அப்படி ஆரம்பிச்சார். அப்ப முதல்ல சிவனடியார் அவர் அப்ப ஸ்நானம் பண்ணாரா குளிச்சாரான்னு கேட்கக்கூடாது. இத்தனை சமணத்துல இருந்தாரா? இல்ல. திருநீர் எப்ப பூசப்பட்டமோ அப்பொழுதே அது தீக்கு ஜுவாலைக்கு சமானம். முதல் தீட்சை குருநாதர் கையில திருநீர் வாங்குறது. திருநீரை வாங்கினாவே தீட்சை ஆயிட்டுதுன்னு அர்த்தம். அந்த திருநீரை இவர் பூசிட்டாருன்னா அவர் எல்லா பாவங்களும் எரிக்கப்பட்டது. அதனாலதான் வே வேற்று மதங்கள் கூட த ஹோலி ஆஸ் வெனஸ்டே அப்படின்னு கும்பிடுறாங்க கிறிஸ்துவர்கள். புனித சாம்பல் முதல் திருநாள். இன்னும் மற்ற இன்னொரு மதத்தை என்ன பண்றாங்க, அவங்க இருக்கிற மசூதிகள்ல சட்டியில சாம்பலை அள்ளி வைத்துக் கொண்டு மயில் பீலிகளை மந்திரிச்சு திருநீரை சாம்பலை போடுகிறார்கள் இஸ்லாமியர்கள். எல்லா மதத்தவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏன்? சமண பிட்சுக்கள் கூட சாம்பலை பூசிக்கொள்கிறார்கள் இலங்கையில் இருக்கிறவங்க. இன்னும் வெளிநாடுல இருக்கிற ஆஸ்திரேலியா போகக்கூடிய காட்டுவாசிகள் அங்க இருக்கிற சாம்பலை எடுத்து அனுட்டானம் போல உடம்பெல்லாம் பூசிக்கொள்ளுகிறார்கள். நான் நேர்லயே பார்த்திருக்கிறேன். இப்படி எல்லாம் திருநீருடைய சிறப்பு சொல்லி மாளாது, அதை சொல்லுகிறார். அப்ப ரெண்டாவது விஷயம், ஒன்னு கைலை குன்றுடையான் திருநீர், மற்றொன்று திரு ஆலவாயான் திருநீர். அப்ப ரெண்டு திருநீர் ரொம்ப அவசியம். கைலை குன்றுடையான் திருநீர், திரு ஆலவாயான் திருநீர். இந்த திருநீரை எல்லாரும் பூசினோம்னா நமக்கு வியாதி வராது, துன்பம் வராது. அது சொல்லுகிறார், சாம்பலை பூசி சலமின்றி தொண்டுபட்டு, தொண்டு படணும், தொண்டுபட்டு உய்மின்களே, உய்மின்கள்னா முக்தி அடையுங்களே என்று சொல்லுகிறார். எவ்வளவு எளிமையான வார்த்தை. அதுல ரெண்டாவது பாட்டை பாடி நான் அடுத்த பதிவுக்கு போறேன். நல்ல ஆராய்ந்து.